சிங்கம் ஒன்று காட்டிலே சோர்ந்து உறங்கும் போதிலே, சிங்கம் ஒன்று காட்டிலே சோர்ந்து உறங்கும் போதிலே, சின்னஞ்சிறிய எலியுமே சிங்கம் மீது தாவியே அங்கும் இங்கும் ஓடியே ஆட்டம் போட்டு கழித்ததாம். சின்னஞ்சிறிய எலியுமே சிங்கம் மீது தாவியே அங்கும் இங்கும் ஓடியே ஆட்டம் போட்டு கழித்ததாம். உறக்கம் கலைந்த சிங்கத்திற்கு கோபம் நன்றாய் வந்ததாம். தப்ப முனைந்த எலியதனை தாவி கையால் பிடித்ததாம். உறக்கம் கலைந்த சிங்கத்திற்கு கோபம் நன்றாய் வந்ததாம். தப்ப முனைந்த எலியதனை தாவி கையால் பிடித்ததாம். குறும்புக்கார பொடிப்பயலே கொன்று உன்னை புதைக்கவா என்றவாறு எலியதனை இறுக்கமாக பிடித்ததாம். குறும்புக்கார பொடிப்பயலே கொன்று உன்னை புதைக்கவா என்றவாறு எலியதனை இறுக்கமாக பிடித்ததாம். ஐயா சிங்கராஜாவே, அறியாமல் செய்திட்டேன், ஒரு தடவை மன்னிப்பீர், உம்மை தொழுது கேட்கிறேன். ஐயா சிங்கராஜாவே, அறியாமல் செய்திட்டேன், ஒரு தடவை மன்னிப்பீர், உம்மை தொழுது கேட்கிறேன் என்ற எலியை சிங்கமும் ஏற இறங்க பார்த்ததாம். என்ற எலியை சிங்கமும் ஏற இறங்க பார்த்ததாம். இரக்கம் கொண்ட சிங்கம் அது எலியை சும்மா விட்டதாம். இரக்கம் கொண்ட சிங்கம் அது எலியை சும்மா விட்டதாம். தப்பி பிழைத்த எலி எதுவும் தாவி குதித்து மறைந்ததாம். தப்பி பிழைத்த எலி எதுவும் தாவி குதித்து மறைந்ததாம். நாளும் பொழுதும் கழிந்ததாம், நாட்கள் பல கடந்ததாம். நாளும் பொழுதும் கழிந்ததாம், நாட்கள் பல கடந்ததாம். வேடன் வைத்த வலையிலே சிங்கம் சிக்கி கொண்டதாம். வேடன் வைத்த வலையிலே சிங்கம் சிக்கி கொண்டதாம். தப்ப வழியுமின்றியே தவித்து அது நின்றதாம். வேடன் வைத்த வலையிலே சிங்கம் சிக்கி கொண்டதாம். தப்ப வழியும் இன்றியே தவித்து அதுவும் நின்றதாம். சிங்கம் சிக்கி தவிப்பதை சின்ன எலியும் கண்டதாம். விரைந்து அதுவும் ஓடிச் சென்று வலையை துண்டு செய்ததாம். சிங்கம் சிக்கி தவிப்பதை சின்ன எலியும் கண்டதாம். விரைந்து அதுவும் ஓடிச் சென்று வலையை துண்டு செய்ததாம்.
தப்பி பிழைத்த சிங்கம் அது எலியை தழுவி கொண்டதாம். தப்பி பிழைத்த சிங்கம் அது எலியை தழுவி கொண்டதாம். ஒருவருக்கு ஒருவராய் உதவி செய்து வாழ்ந்திடின் இன்னல் வரும் சூழலை எளிதில் வென்று வாழலாம். ஒருவருக்கு ஒருவராய் உதவி செய்து வாழ்ந்திடின் இன்னல் வரும் சூழலை எளிதில் வென்று வாழலாம். நன்று செய்வீர் தோழரே, நாமும் வாழ்வில் உயரலாம். ஒருவருக்கு ஒருவராய் உதவி செய்து வாழ்ந்திடின் இன்னல் வரும் சூழலை எளிதில் வென்று வாழலாம். நன்று செய்வீர் தோழரே, நாமும் வாழ்வில் உயரலாம்.